நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் காசா மற்றும் லெபனான் தொடர்பான முக்கியமான பல செய்திகளை சுருக்கமாக தந்த வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில்
தற்போது இஸ்ரேலிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். காசாவிலே போர் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டதோ அன்று முதல் இஸ்ரேலிலும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அந்த அரசாங்கத்துக்கு எதிராக பல போராட்டங்களில் குதித்தார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். நேற்றைய தினமும் கூட பிரதமர் நெதன்யாகுவினுடைய வீட்டுக்கு முன்னால் அதிகமான போராட்டக்காரர்கள் பதாதைகளை ஏந்தியவாறு அவருடைய வீட்டை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். எங்களுடைய பல உறவுகள் பணைய கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை மீட்டெடுத்து அவர்களுடைய வீடுகளுக்கு அனுப்புவது இந்த அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பாகும். ஆனால் இந்த அரசாங்கம் அந்த விடயங்களை மறந்தவர்களாக யுத்தத்தை ஒவ்வொரு நாளும் நீடித்தவர்களாகவே இருக்கிறார்களே தவிர அந்த மக்களுக்காக வேண்டி எந்தவித கரிசனைகளையும் அவர்கள் மேற்கொள்ளவில்லை என்று கூறி நேற்றைய தினம் நெதன்யாகுவினுடைய வீட்டை முழுமையாக முற்றுகையிட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலைச் சேர்ந்த பொதுமக்கள். கடந்த சில நாட்களாகவே வடக்கு இஸ்ரேலைச் சேர்ந்த பொதுமக்கள் அங்கே இருக்காமல் வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஹிஸ்புல்லாக்களினுடைய தாக்குதல் மிக கொடூரமானதாக இருக்கிறது என்று அந்த மக்கள் நேற்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கூறியிருக்கிறார்கள். அதே போல நேற்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான போராளி குழுக்கள் யமனிலே சனா நகரில் வைத்து ஒன்று கூடியிருக்கிறார்கள். லெபனானுக்காக வேண்டியும் காசா மக்களுக்காக வேண்டியும் எங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தாவது சுதந்திரத்தை பெற்றுக் கொடுப்போம் என்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் கோஷமிட்ட காணொளிதான் இது.
எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, காசா மக்களுக்காக வேண்டியும் லெபனானுடைய மக்களுக்காக வேண்டியும் இந்த உலகத்தில் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகையிலும் துஆ செய்து கொள்வோமாக.